ஒரு ஊரில் ராமன், சோமன் என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் காட்டிற்கு சென்று மரம் வெட்டும் தொழிலை செய்து வந்தார்கள். தினமும் காட்டிற்கு செல்வதும் மரங்களை வெட்டி சேகரிப்பதும் பின் அருகில் உள்ள ஊரில் விற்று பிழைப்பதுமாக வாழ்ந்து வந்தார்கள். அன்றும் வழக்கம் போல காட்டிற்கு சென்று விறகுகளை வெட்டினார்கள். ஆனால் எப்பொழுதும் ராமனை விட சோமனே அதிகம் விறகுகளை வெட்டியிருந்தான். மேலும் அவன் அதிக களைப்பு அடையாமலும் இருந்தான். இதனால் ராமனுக்கு ஒரே ஆச்சரியம். சோமனால் மட்டும் எப்படி இது முடிகிறது என்று மனதில் நினைத்து கொண்டான். ஒரு நாள் அவனிடமே நேரில் கேட்டுவிட்டான். சோமா, உன்னால் மட்டும் எப்படி இது முடிகிறது? நீ தினமும் அதிக விறகுகளையும் வெட்டியிருக்கிறாய், மேலும் களைப்படையாமலும் இருக்கிறாய். அந்த ரகசியத்தை எனக்கும் கூறு என்றான். ராமா, ஒரு ரகசியமும் இல்லை. நீ இந்த விறகுகளை சேகரிக்க என்ன செய்கிறாய் என்று கேட்டான். நான் இடைவிடாமல் வெட்டி கொண்டே இருப்பேன், காலையிலிருந்து மாலை வரை. என்னது, காலையிலிருந்து மாலை வரை இடைவிடாமல் வெட்டி கொண்டிருப்பாயா? ஆனால் நான் அப்படி இல்லை. ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து தான் வெட்டுவேன். இதனால் தான் என்னால் அதிக விறகுகளை வெட்ட முடிகிறது, மேலும் அதிக களைப்படையாமலும் இருக்க முடிகிறது என்றான். மறுநாள் ராமன் சோமன் கூறியது போலவே ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து விறகுகளை வெட்டினான். ஆனால் இன்றும் அதே நிலைமைதான், எந்த மாற்றமும் இல்லை. சோமனை விட இவனால் அதிக விறகுகளை சேகரிக்க முடியவில்லை. மேலும் களைப்படைந்தும் இருந்தான். மறுநாள் ராமன் சோமன் பின்னால் சென்று அதை கண்டுபிடிக்க முடிவு செய்தான். அவனை பின்தொடர்ந்து சென்றான். சோமனோ கோடரியை எடுத்து விறகை வெட்டத் தொடங்கினான். வெட்டி முடித்த பின் அவன் கூறியது போலவே ஓய்வு எடுத்தான். ஆனால் அவன் ஓய்வு நேரத்தில் கோடாலியை தீட்டிக் கொண்டிருந்தான். ஓய்வு நேரத்தில் அந்த கோடாரியை தீட்டியதுதான் அவன் அதிக விறகுகளை சேமிப்பதற்கும் மேலும் அதிக களைப்படையாமல் இருந்ததற்கும் காரணம். ஆம், கடின உழைப்பு மட்டும் வெற்றியை தராது. சிறிது புத்தி கூர்மையையும் பயன்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே வெற்றியை நோக்கி விரைவாக நகர முடியும்.